வணக்கம். திமுகவை விமர்சித்த நடிகர் விஜய்க்கு சாக் கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின். சைலண்டாக சாக் கொடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களால் அரண்டு போயுள்ள தவெகவினர். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது. குறிப்பாக அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகிறது. ஆனாலும் தற்போது வரை தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியே மிகவும் வலிமையான கூட்டணியாக இருந்து வருகிறது.
முக்கியமாக
முக்கியமாக கடந்த தேர்தலில் இருந்த கூட்டணி கட்சிகளை காட்டிலும் தற்போது பல்வேறு புதிய கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணைந்து வருகிறது.
இதனால்
இதனால் திமுக கூட்டணி மிகுந்த வலிமை பெற்றுள்ளது. இதற்கிடையே திமுகவிற்கு எதிரான கட்சிகள் தனித்தனியாக களம் காண இருப்பதால் திமுகவிற்கு எதிரான வாக்குகள் ஒரே இடத்தில் சேராமல் பிரிந்து செல்ல வாய்ப்புள்ளது.
திமுக
இது திமுகவிற்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கண்டிப்பாக திமுக கூட்டணியே இமாலய வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
அந்த இப்படி
நிலையில் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் Vijay அவர்கள் கடந்த 21ஆம் தேதியன்று மதுரையில் தங்களது இரண்டாவது மாநாட்டை நடத்தினார்.
அப்போது
அப்போது அந்த மாநாட்டில் உரையாற்றிய நடிகர் Vijay தொடர்ந்து திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து பேசினார். Vijay அவர்களது இந்த பேச்சு திமுகவினர் மத்தியில் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Vijay அதன்படி
அதன்படி திமுகவினரும் தொடர்ந்து விஜய்க்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர்.
ஆனால்
ஆனால் Vijay எல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்க வேண்டாம் என்றும் பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் காட்ட வேண்டாம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது வரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விஜயை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அவருக்கு எதிராக எந்த ஒரு பேட்டியும் பதிலும் கொடுக்கவில்லை.
அந்த ஆனால்
ஆனாலும் திமுக தொண்டர்கள் விடாமல் தொடர்ந்து Vijay மற்றும் தவெகவை அடித்து நொறுக்கி வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் கிருஷ்ணகிரி தேவராஜ் மகாலில் திமுக வர்த்தகணியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
அந்த
இந்த கூட்டத்தில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்து தரம் தாழ்ந்து பேசிய அக்கட்சியின் தலைவர் Vijay மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இந்த
இதன் மூலம் விஜய்க்கு எதிராக திமுக சார்பில் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதன் பொதுவாக
பொதுவாக சட்ட ரீதியாக திமுக மிகவும் வலிமையான கட்சி. மத்திய அரசு ஆளும் பாஜக ஆளுநர் ஆகியோர்களுக்கு எதிராகவே வழக்கு தொடர்ந்து வெற்றி கண்ட கட்சி திமுக.
மத்திய
அந்த அளவிற்கு சட்ட ரீதியாக பெரும் புள்ளிகளையே ஆட்டம் காண வைத்த திமுக தற்போது விஜய்க்கு எதிராக வழக்கு தொடர இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
அந்த தற்போது முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களை தரம் தாழ்ந்து விமர்சித்த நடிகர் விஜய்க்கு எதிராக வழக்கு தொடர திமுக சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.